மீஷோவில் தேடி தேடி இந்த மூட்டை பூச்சி நசுக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த துணி சோப்பு போடுறதுக்கு ஒரு மிஷினை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சோம். பார்த்த உடனே ஒரே சிரிப்பு தான். சரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கியிருந்தேன் பாருங்க நான். சரி அது எப்படி இருக்குன்னு சொல்லி அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்காக ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ரேட் வந்து நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் என்னமோ சம்திங் வந்துச்சு. இதுக்குள்ளே சோப் வச்சுட்டு ரோல் பண்ணோம் அப்படின்னா சோப்பு வந்து வேஸ்ட் ஆகாது, நம்ம தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கீழே இருக்க ஹோல்ஸ் வழியாக வந்து ட்ரெயின் ஆகிக்கும். ஸோ இதுக்குள்ளே இந்த மாதிரி சோப்பை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய இந்த மூடியை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு வந்து இது மாதிரி லாக் இருக்குது, அது லாக் பண்ணிட வேண்டியது தான். இதுக்கு மேலேயும் வந்து மூடி வச்சுக்கலாம் நம்ம, அந்த மாதிரி ஒரு மூடி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்க, இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு shorts இல் வந்து கண்டிப்பாக இதை பற்றி சொல்கிறேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க் வந்து மேலே வந்து டேக் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க வாங்கி செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு shorts இல் பார்க்க.